தமிழ் சினிமாவை ஆட்டம் காண அதே ஸ்டைலில் வெளியான பாடல், மொத்த கூட்டமும் ஷாக். தமிழ் சினிமாவில் சமீப நாட்களாக இந்து மதத்திற்கு ஆதரவாகவும் periyar கொள்கைகளை நேரடியாக விமர்சனம் செய்யும் வகையிலும் பல சினிமா படைப்புகள் வர தொடங்கியிருக்கிறது. அந்த வகையில் புதிதாக திரைக்கு தயாராக இருக்கும் கோட்சே படத்திலிருந்து தற்போது வெளியாகி இருக்கும் பாடல் தற்போது இதுநாள் வரை சினிமா துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் நாத்திக கொள்கை கொண்ட தரப்பை அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது. அதிலும் பாடலில் கடவுள் மறுப்பாளர் பேச்சை கேட்டு குடும்பத்தை இழந்தேன் என இடம்பெற்ற வரிகளும் தற்போது சாமானிய மக்களுக்கும் புரியும் வகையில் இருப்பதால் இந்த பாடல் என்ன மாற்றத்தை உண்டாக்கப் போகிறதோ என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இதோ அந்த பாடல் எங்கள் மக்களாகிய உங்கள் பார்வைக்கு.
அடியேற்று போனதம்மா ஆலமரம் தானொன்று, நாதியற்று நிற்கிறேனே நடுத்தெருவில் நான் இன்று. அடியேற்று போனதம்மா ஆலமரம் தானொன்று, நாதியற்று நிற்கிறேனே நடுத்தெருவில் நான் இன்று. குள்ளநரி கூட்டம் சேர்ந்து கூறு கெட்டு போனேனே, குடும்பத்தை கூறு போட்ட குற்றவாளியானேனே. குள்ளநரி கூட்டம் சேர்ந்து கூறு கெட்டு போனேனே, குடும்பத்தை கூறு போட்ட குற்றவாளியானேனே. அடியற்று போனதம்மா ஆலமரம் தான் ஒன்று, நாதியற்று நிற்கிறேனே நடுத்தெருவில் நான் இன்று. குடிக்க வச்சு தாலியறுக்கும் கூட்டத்தோட தான் சேர்ந்த, கோவில்களை அழித்தொழிக்கும் கூட்டத்தில் நான் இருந்தேன். ஆசமக சொன்னதெல்லாம் அப்பனுக்கும் ஏறலையே, ஆசைப்பட்ட படிப்புக்கும் வழி அனுப்ப தெரியலையே. காசு பண ஆசையில கடவுளையும் மதிக்கவில்லை, நியாயங்களை மறந்ததனால் நிற்கதியாய் ஆனேனம்மா.
தர்மத்தின் வழி நடக்க பாவி மக சொன்னியே, பாவி நானும் கேட்கலேன்னு பழி தீர்த்து போனியே. அடியற்று போனதம்மா ஆலமரம் தான் ஒன்று, நாதியற்று நிற்கிறேனே நடுத்தெருவில் நான் இன்று.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.